வணக்கம் மக்களே, நான் கேகே. இன்னைக்கு கரூர் சம்பவத்தில் எல்லாரும் அரசியல் பண்ணுறாங்க. அதை வச்சு அதில் அரசியல் பண்ணாத ஒரே ஆள் யாருன்னு பார்த்தீங்களா, விஜய் அவர்கள் தான். ஏன்னா அவருக்கு நடிக்க தெரியல. வேற யாராக இருந்தாலும் இந்த வாய்ப்பை விட்டுருக்கவே மாட்டாங்க. இதை வச்சு ஒரு அரசியல் பண்ணி ஒரு மக்கள் மத்தியில் ஒரு ஹீரோயிசம் எல்லாம் அப்படியே காட்டி அப்படி காட்டுற மாதிரி நடித்து பண்ணியிருக்கலாம். ஆனால் அதை அவர் பயன்படுத்தலை. இதுதான் உண்மை. ஏன்னா இப்போ என்ன போல் ஒரு சாதாரண இது வரைக்கும் எந்த அரசியல் மாநாட்டிலையும் கலந்துக்கிட்டதில்லை, எந்த கட்சி மீட்டிங்கும் போனது இது வரைக்கும். அரசியலில் என்னோட பங்கு பார்த்தீங்கன்னா ஓட்டு போட்டது மட்டும்தான் இது வரைக்கும் என்னோட பங்கு. வேறு இது வரைக்கும் என்னோட அரசியலில் எனக்கும் அரசியலுக்கு எந்த சம்மந்தம் கிடையாது. ஆனால் இன்னைக்கு எல்லாரையுமே சாதாரண ஒரு மனுஷனை கூட, சாதாரண ஒருத்தரை கூட அரசியல் பேசக்கூடிய நிலைமையை இன்னைக்கு உருவாகியிருக்கு. அந்த நிலைமை உருவாகியிருக்கு, உண்மைதான். என்னன்னு கேளுங்க. ஒரு சில 2-3 தாட் சொல்கிறேன். 2-3 தாட் என்னோட பொறுத்த நான் ஒன்றும் அரசியல் நானே கிடையாது, ஒன்றும் கிடையாது. இப்போ இவங்க ஒரு தற்குறி கூட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, விளையாட்டு பசங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அங்கே போகிறவங்கள விட இன்னும் என்னைய போல் இப்போ எதுக்குமே போகாதவங்க மனசில் கூட நம்ம ஆட்சி மாற்றத்துக்கு ஓட்டு போடணும், வேற ஒரு தலைவன் வரணும்னு நம்ம நினைக்கணும். நீங்களே சொல்லுங்கள் யாருக்கு ஓட்டு போடலான்னு. நான் என்ன கேட்குறேன், மன்னராட்சி அவங்களுக்கு ஏதாவது பெரிய தகுதி இருக்கா இது வரைக்கும்? அவர் கலைஞர் மகன், அவர் ஏதாவது பெரிய ஆக்ஸ்போர்டில் போய் படிச்சுட்டு வந்து இங்கே ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காரா? சரி. துணை முதலமைச்சர் அவரு ஏதாவது போய் படிச்சுட்டு பெரிய லெவலில் படிச்சுட்டு வந்து ரொம்ப திறமையாக பொருளாதாரங்கள்லாம் படிச்சுட்டு வந்து ஆட்சி நடத்திட்டு இருக்காங்களா? அடுத்து ஒருத்தரை ரெடி பண்ணிட்டாங்க, இன்பநிதி. சரிங்களா? இந்த மன்னராட்சி கீழே ஒரு அடிமைத்தனமாக வாழ்கிற மக்களுடைய மனநிலை வந்து இன்றைக்கி நிறைய மாறிச்சு. என்னடா இவங்க தான் நம்மளை ஆளணுமா அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துருச்சு. இவங்கன்னு சொல்லிட்டு மன்னிச்சுக்கோங்க, இவங்க தான் நம்மளை ஆளணுமா அப்படின்ற எண்ணம் மக்களுக்கு வந்துருச்சு. என்னடா இது, இவங்களே நம்மளை ஆழ்ந்துக்கிட்டு இருக்காங்களே அப்படின்ட்டு. ஒன்று. இரண்டாவது, ஒரு பக்கம் அவர் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத தலைவர். அவர் சூழ்நிலையால வந்து தலைவராகிறாரு. சொந்த கட்சிக்கே துரோகம் பண்ணி அப்படி வந்து இன்னைக்கு அந்த பதவி வெறியில அந்த கட்சியை பிடிச்சு வச்சிருக்கிறாரு. மக்களுடைய நன்மதிப்பை பெற்று அவர் முதல்வர் ஆகவில்லை. மக்களுடைய நன்மதிப்பை பெற்று எல்லாரும் வந்து அவர் வந்து நல்ல மனுஷன், இன்னைக்கு ஒரு நல்ல மனுஷன் அவருக்கு ஒரு பிம்பத்தை காட்டினாலும் கூட, இன்னைக்கு அந்த பிம்பத்தை காட்டினாலும் கூட, ஆனால் வந்த வழியை யாரும் நினச்சி பார்ப்பாங்கல்ல. சரி, என்னன்னா நான் வந்து உதாரணமாக இது வரைக்கும் அதிமுக தான் ஓட்டு போட்டிருக்கேன், திமுகவுக்கு என் வாக்கை செலுத்தினதே இல்லை. சரிங்களா? அப்போ அந்த கட்சியிலேருந்து நான் ஆட்டோமேட்டிக்காக என்னடா அங்கேயும் போயினா ஓட்டு போட்டது மட்டும் தான் என்னோட கடமை. ஏன்னா இவங்க வந்துடக்கூடாது, இது ஒரு பெரிய கொள்ளையடிக்கும் கூட்டமாச்சே. ஏன்னா நம்ம நினச்சா ஒருத்தன் ஹீரோ ஆக முடியாது, நினச்சோடனே ஒருத்தன் தயாரிப்பாளர் ஆக முடியாது, நினச்ச உடனே ஒருத்தன் டிவி சேனல் ஆரம்பிக்க முடியாது. சரிங்களா? இதெல்லாம் நினச்ச உடனே பண்ணுவாங்க. அடுத்து ஒருத்தர் வந்துட்டார், அவரும் அடுத்து ஹீரோ ஆவார், அதையும் நம்ம பார்ப்போம், அடுத்து அவருக்கு வருவார், இதெல்லாம் நடக்கும். ஆனால் நம்மளால் ஒரு அந்த மாதிரி ஆக முடியுமா? நம்மளாம் லாக்டவுனில் வீட்டில் உட்காந்துருப்போம். அவங்க ஐபிஎல் மேட்ச் ஓனர் ஆகி ஐபிஎல் மேட்சை போலீஸ் பாதுகாப்போட போய் பார்த்துட்டு இருப்பாங்க. யோசித்து பாருங்க, கொஞ்சமாவது யோசித்து பாருங்க. அதாவது தமிழர் தமிழர் தமிழ் தமிழரை அழிச்சதே அவங்க தான், அது தெரிய மாட்டேங்குது. தமிழர் தந்தைக்கும் அவருக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா சொல்லுங்க? அவரே முதல்ல தமிழரே கிடையாது, அது வேற விஷயம். அப்போ தமிழர் தானே தமிழ் மேலே உண்மையில பற்று இருக்கும். உள்ளுக்குள்ளே நம்மளை அழிக்கணுன்ற எண்ணம் தான் அவங்களுக்கு என்றைக்குமே இருக்கும். இது உண்மை. இன்னொரு பக்கம் இவர் எடப்பாடியார், அவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேர்ந்தெடுக்கப்படலை, அதனால அவர் மேலே ஒரு நாட்டம் வரமாட்டேங்குது. அடுத்து சீமான், நம்ம மாற்றி மாற்றி பொய்யா பேசுகிற சீமானை யாராவது நம்ம தலைவராக தேர்ந்தெடுக்கணும்னு பொதுவாக எல்லாருக்கும் அந்த எண்ணம் வருமா என்னன்னே புரியலை. சொல்கிறது ஒன்று, செய்கிறது ஒன்று. அவர் எல்லா இதுவுமே மாற்றி மாற்றி பண்ணுவார். ஆனால் நம்மள்ட்ட வந்து நீங்கள் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லுவார். சும்மா கத்தி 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 சும்மா ஒரு ஒரு பைத்தியம் மாதிரி பேசுறதுக்கு எதுக்கு அவர் இருக்காருன்னு தெரியலாமா. நான் கூட ஆரம்பத்துலேருந்து சீமான்லாம் நல்லா பேசுகிறாரு, அவர் பின்னாடி போகலான்லாம் ஒரு எண்ணம் வந்தது. நல்ல வேளை போகல. சரிங்களா? அது வந்து காலத்தின் கட்டாயமோ என்னமோ, நம்ம போகணும்னு நினச்சிருந்தேன், ஆனால் போகலை. ஏன்னா பொய்யா மாற்றி மாற்றி பேசுகிறவர் எப்படி நம்ம தலைவனை தேர்ந்தெடுக்க முடியும்? ஒன்று அறிவார்ந்த செயல்களை பேசணும், அறிவார்ந்த விஷயத்த பேசணும். சரி, அடுத்து இன்னைக்கு உண்மையிலேயே இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மாநிலத்திலையுமே பிஜேபி ஆட்சியை ஏற்றுருக்காங்க நிறைய. இப்போ அவங்கெல்லாம் முட்டாளு, நம்ம மட்டும் அறிவாளியா அப்படின்னு எடுத்துக்க முடியாது. சரிங்களா? ஆனால் யாருக்கு வாய்ப்பு இருக்குது, நம்மளுடைய ஓட்டை யாருக்கு போட்டால் நம்ம வந்து உண்மையிலேயே ஒரு நல்ல ஆட்சி அமைவதற்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கலாம். ஒரு தலைவன் ஒருத்தர் வர்றாரு அரசியலுக்கு, ஒருத்தர் யார் வேணாலும் வரட்டும், அவருடைய கருத்தை சொல்லட்டும், மக்கள் அதை ஏற்றுக்கிட்டா ஏற்றுக்கட்டும், ஏற்றுக்கலைன்னா ஏற்றுக்காம போகட்டும். ஆனால் வரும்போதே ஒருத்தனை இவ்வளோ ஊடகங்களை வச்சு தடுத்தால், அதை வந்து வெளியே வர முடியாமல் சூழ்நிலை ஏற்படுத்தினா, என்னை போல சாதாரண ஆள் கூட விஜய்க்காக பேசக்கூடிய சூழ்நிலையும் நிர்பந்தமும், விஜய்க்கு ஓட்டளிக்கக்கூடிய நிர்பந்தமும் நம்ம இன்னைக்கு தமிழக மக்கள் நிறைய பேருக்கு தள்ளப்பட்டிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். என்னோட மனசு சொல்லுது அப்படி. இப்போ எங்கள் வீட்டில் ஒரு 10 பேர் இருக்காங்க. இந்த 10 பேருமே நாங்கள் வந்து விஜய்க்கு ஓட்டு போடுவோம் அப்படின்றாங்க. இந்த மாற்றம் எப்போ இது வரைக்கும் எனக்கு யாருக்குமே வந்ததில்லை. இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு இப்போ இத்தனை அரசியல் இத்தனை தேர்தலில் பார்த்துருக்கேன், ஒரு 3-4 தேர்தலை பார்த்துருக்கேன். எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரிலாம் எங்கள் வீட்டில் யாருமே பேசுனதில்லை. நாங்கள் ஒன்று தான் டிஎம்கே ஓட்டு போட மாட்டோம் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் மட்டும்தான் நாங்கள் எந்த முடிவும் எடுப்போம். சரிங்களா? ஆனால் இன்னைக்கு இந்த நிலைமைக்கு மக்கள் தள்ளப்பட்டிருக்காங்க, உண்மை இதுதான். ஆனால் வரும்போதே ஒருத்தரை இவ்வளவு தடுத்து இத்தனை தூரம் அவரை வந்து ஒரு அவர் மேலே ஒரு ப்ரெஷரை போட்டு எதுவுமே பண்ண முடியாத சூழ்நிலைக்கு ஆளாக்கணும்னு நினச்சி இவங்க ஜெயிக்கிறதா நினைக்கிறாங்க.
ஆனால் அது கிடையாது. இதை வச்சு அரசியல் பண்ண தெரியல விஜய் அவர்களுக்கு. அது அரசியல் பண்ணணும்னு நினைக்காதது கூட மக்கள் மனசுல பரவாயில்ல அப்படின்ற எண்ணத்தை உருவாக்கி இருக்குன்னு தான் உண்மை. பரவாயில்ல, இதை வச்சு அரசியல் பண்ணி நடிக்காதம அமைதியாக இருக்கிறாரே. ஏன்னா வருத்தங்கள் இருக்கும்ல, குழந்தைகள் எல்லாருக்குமே நம்மளால தாங்க முடியுதா சொல்லுங்க? அப்போ எல்லாருக்குமே இந்த எண்ணம் வந்துருச்சு. நீ என்ன பண்ணாலுமே இவர் நமக்கு என்ன மாற்று தலைவர் வேற இல்லை, வேற யாரை காட்ட முடியும் சொல்லுங்க? அண்ணாமலைக்கு போடலாம் தான். ஆனால் அந்த கட்சிக்கு இங்கே என்ன மாதிரி பிம்பம் ஏற்படுத்தி வச்சிருக்கோம், அது இன்னும் மாறுவதற்கு இன்னும் எவ்வளோ டைம் ஆகும்? அண்ணாமலை படித்தவர், திறமையானவர் தான், போடலாம். ஆனால் எல்லாருக்கும் அந்த எண்ணம் வரணும் இல்லையா? அப்போ எல்லாருக்கும் ஓரளவுக்கு எண்ணங்கள் வர்ற ஒரு தலைவராக விஜய் இருக்கிறாருன்ற எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ நாம் இப்போ நாமன்றதை விட நான் விஜய் கூட நிற்கிறேன். என்னோட கருத்துக்கள் வந்து நியாயமாக இருந்தால் நீங்கள் ஏற்றுக்கலாம். உங்களுக்கு இல்லை எதிர்ப்பாக இருந்தால் கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். இனி என்னோட வீடியோக்கள் வந்து அடிக்கடி வரும். அது விஜய்க்காகன்னு இல்லை, பொதுவாக இன்னைக்கு வந்து இதை பேசி ஆகணும். ஏன்னா எந்த ஊடகமும் பேச மாட்டேங்குது, எல்லா ஊடகமும் நடிக்குது. எப்படிங்க எல்லாராலையும் நடிக்க முடியும்? ஏன்னா பணம். ஒரு மன்னராட்சியில் இருக்கவங்களுக்கு என்ன தோணும்? யாருமே வந்துடக்கூடாதுன்ற எல்லாரையுமே கட்டுப்படுத்தணும்னு என்ன வரணும்? ஏன்னா போனால் திருப்பி வர முடியாதுன்னு அவங்களுக்கு தெரியும். இதுதான் உண்மை, சரிங்களா? ஸோ நன்றி, வணக்கம். நான் உங்கள் கேகே.